மயம் தேவம் நிர்மல்படிகாகிரு ஆதாரம் சர்வ வித்யா நாம் உபாஸ்மகே நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ரோகே செய்யுங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் விஸ்வா வசு வருஷம் கார்த்திகை மாசம் மாத பலன் பதினேழு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி இருந்து பதினஞ்சு பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலாம் உண்டான காலகட்டத்தை வருஷம் கார்த்திகை மாசம் பொதுவாகவே மாத சொல்லக்கூடியது சூரியன் செவ்வாய் புதன் மற்றும் சுக்கரனுடைய மாற்றங்களை பெரிய விசேஷம் என்ன அப்படின்னா கிட்டத்தட்ட வருஷ கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சனியும் குருவும் கூட மாற்றங்கள் இருக்கு என்ன மாற்றம் இருக்கு அப்படின்னா சனி பகவான் வக்கர நிவர்த்தியாரர் பதினேழு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வாக்கிய பஞ்சாங்க பிரகாரம் சனி வக்ர நிவர்த்தியாரர் அதனால வந்து அதற்குண்டான தனியாக பலன்கள் போட்டிருக்கேன் பாருங்கள் குரு பகவான் பதினெட்டாம் தேதி அதாவது ச கார்த்திகை ரெண்டாம் தேதி அன்னிக்க அவர் வக்கரகதிக்கு போகிறார் என்ன புனர்பூசம் நாலாம் பாதத்தில் அவர் கடக ராசியிலேயே உச்சம் பெற்ற குரு பகவான் வக்கரமடைகிறார் இவ்வளோ நாள் அதிசாரத்தில் இருந்து இப்போ வக்கரத்துக்கு போகிறார் பதினெட்டாம் தேதியிலிருந்து பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து சரி இந்த மாதம் வந்து கிரகங்கள் என்னென்ன இடத்துல இருக்குது அப்படின்னு பார்க்கும்பொழுது குரு ராசிக்கு நாலாம் இடத்துல அதாவது காலபுருஷ தத்துவத்தின் நாலாவது ராசியான கற்கடகத்தில் இருக்கிற கேது சிம்மத்தனையும் அதற்கு பிறகு வந்து துலாத்தில் வந்து பார்த்த புதன் சுக்ரன் செவ்வாய் இந்த கிரகங்கள் புதனும் சுக்கரனும் இந்த ரெண்டு கிரகங்களும் இருக்குது சூரியனும் செவ்வாயும் ரிச்சிகத்தில் இருக்குது ராகுவும் சனியும் வக்கர நிவர்த்தியான சனியும் கும்பத்தில் இருக்கு இது கிரகச்சாரத்தினுடைய நிலவை இந்த மாதத்தில் வரக்கூடிய மாற்றங்கள் என்ன அப்படின்னா சுக்கரன் ஒரு பத்து நாளில் அதாவது கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு வந்து சுக்கரன் துலாத்திலிருந்து விருச்சிகத்துக்கு போறார் அதுக்கப்புறம் பார்த்த அதாவது ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு செவ்வாய் விருச்சிகத்திலிருந்து தனுசுக்கும் புதன் துலாத்திலிருந்து விருச்சிகத்துக்கும் வரா இதுதான் இந்த மாதத்தினுடைய மாற்றங்கள் சரி இந்த மாசத்துல பார்த்தாலே என்னென்ன விஷயங்கள் வருது அப்படின்னு பார்க்கும்போது அதாவது விசேஷங்கள் வருது அப்படின்னு பார்க்கும்போது முடவன் முழுக்கு அப்படின்னு சொல்லுவாள் ஏன்னா ஐப்பசி மாதம்ன்றது துலா மாதம் துலா மாதம் ஸ்நானம் பண்ணுறதுக்கு ஒரு முடவன் வந்து காவேரிக்கரை நோக்கி வரும்பொழுது ஐப்பசி மாதம் முடிஞ்சிருத்தும் அதனால் அடுத்த நாள் கார்த்திகை ஒன்றாம் தேதி அன்றைக்கி அவன் வந்து ஐ காவேரியில் குளிக்கிறதாகவும் அவனுக்கு பெருமாள் இது பண்ணார் அப்படின்றது முடவன் முழுக்கு அப்படின்றது கார்த்திகை ஒன்றாம் தேதி அன்றைக்கி ரொம்ப விசேஷமான காலம் அன்றைக்கு காவிரியில் குளித்தாலும் துலா உண்டான எல்லா விதமான விஷயங்களும் எல்லா விதமான பலன்களும் கிடைக்கும் சரி அதற்கு பிறகு பார்த்த இளையானார் கார்த்திகை அமாவாசை அது என்றைக்கு அப்படின்னு பார்த்தோன்னா இருபது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு கார்த்திகை அமாவாசை இருபத்தி நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு வாஸ்து வாஸ்து கண்மொழிக்கும் நாள் மிகவும் ஏற்றமான காலம் புதுசாக வீடு மன பூஜை போடுறது அடிக்கால் இது பண்ணுறது அதாவது இருபத்தி நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னிக்கு காலை பத்து ந பதினாலருந்து பதினொன்று நாற்பத்தி நாலு வரலும் ஒன்றரை மணி நேரம் இந்த காலகட்டத்தில் வந்து அதாவது வாஸ்து புருஷன் கண் விழிக்கிறார் காலை கடன்களை முடிக்கிறார் ஸ்நானம் செய்கிறார் பூஜை புனஸ்காரங்கள் செய்கிறார் அதற்கு பிறகு வந்து அவர் வந்து போஜனம் செய்கிறார் தாம்பூலம் தருகிறார் இந்த மாதிரியான அஞ்சு வகையாக வந்து இந்த ஒன்றரை மணி நேரம் தொண்ணூறு நிமிஷத்தை பிரித்து பதினெட்டு பதினெட்டு நிமிஷமாக பிரிக்கிறோம் அதில் வந்து போஜனம் செய்யும் நேரமும் தாம்பூரம் தரிக்கும் நேரம் வந்து ரொம்பவும் ஏற்றமான நேரம் கடைசி முப்பத்தி ஆறு நிமிஷம் அதாவது பதினொன்று நாற்பத்தி நாலுன்னா பதினொன்று எட்டுலேருந்து பதினொன்று முப்பத்தி நாலு வர நாற்பத்தி நாலு வர்லம் உண்டான காலகட்டத்தில் அடிக்கோள் நடுறது அது தவிர வந்து வீட்டு வாச கால் வைக்கிறது இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணுறதும் பெரிய பெரிய ப்ராஜெக்ட்ஸ் ஆரம்பிக்கிறதும் வந்து கண்டிப்பாக நிச்சயமான வெற்றியையும் ஏற்றத்தையும் தடங்கள் இல்லாமல் தங்கு தடை இல்லாமல் ப ப பைசாவுக்கு பிரச்சனை இல்லாமல் எல்லா விதமான ஏற்றத்துடனும் கண்டிப்பாக நடந்தேறும் ஏன்னா இந்த காலகட்டத்தில் தோஷம் எதுவும் பார்க்க தேவையில்லை அதாவது ராகு ஆலமே மகண்டம் அப்புறம் வந்து சூரம் இருக்குது அதுக்கப்புறம் வந்து நட்சத்திரம் வந்து இது ஆற்றுல இருக்க கிரகதாரிணிக்கு வந்து சந்திராஷ்டமம் இந்த மாதிரியான விஷயங்கள் எதுவுமே பார்க்க வேண்டாம் ஏன்னா வாஸ்து புருஷன் கண்மொழிக்கும் நாளனைக்கு இதெல்லாம் எதுவுமே கிடையாது சரி அதற்கு பிறகு பார்த்த இல்லையானால் அதாவது இருபத்தி அதாவது ஆறு ரெண்டு பன்னெண்டு அன்னைக்கு பார்த்தேன் உங்களுக்கு பிரதோஷ காலம் இந்த வாட்டி கார்த்திகை மாதத்துல வரக்கூடிய பிரதோஷம் அதுக்கப்புறம் வந்து மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு பரணி தீபம் அதற்கு பிறகு நாலு பன்னெண்டு அன்னைக்கு கார்த்திகை தீபம் அதாவது வைகானசம் அதை தவிர பாஞ்சராத்திரம்னு சொல்லக்கூடிய அவர்கள் வழி வந்த கோவில்கள் எல்லாவற்றிலுமே வந்து அந்த காலகட்டத்தில் நடக்கிறது வைஷ்ணவாளுக்கும் அன்றைக்கே கார்த்திகை தீபமா இருக்கும் அது தவிர பார்த்த இந்த மாதத்தில் கைசிகை ஏகாதசி வருது ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு இது ரொம்பவும் விசேஷம் இந்த கைசுக்கு ஏகாதசியில் அதாவது ஒரு பாணர் குளத்தில் வந்து அவர் பாட்டு பாடுறவர் அவர் வந்து அந்த ஏகாதசி அன்னைக்கு பெருமாளை புகழ்ந்து பாடிண்டே வரும்போது பிரம்மராட்சரன் நடுவில் பார்க்குறார் அதுக்கப்புறம் திருப்பி வந்து அவருடைய பயத்து பசியும் போக்குறார் அப்படின்றது கண கதை இதில் வந்து இந்த ஏகாதசிக்கு விரதம் இருப்பார்களே ஆனால் அவர்கள் எல்லா ஏகாதசிக்கும் விரந்த விரதம் இருந்த பலன்களை பெறுவார்கள் அப்படின்றதும் சொல்லப்படுகிறது அந்த குளத்தில் இருக்கிறவர் வந்து அந்த பாட்டு பாடுறவர் அவர் அதனால் வந்து இன்றைக்கும் ஸ்ரீரங்கத்தில் வந்து இந்த கைசிகை ஏகாதசி பாட்டு பாடுறது அதெல்லாம் வந்து நடக்கும் இது ஒரு ரொம்ப விசேஷமான காலம் வைகுண்ட ஏகாதசிக்கு முந்தின ஏகாதசி இது அதனால் பான கைசிகை ஏகாதசி ரொம்பவுமே விசேஷம் சரி இந்த மாதத்தில் வரக்கூடிய மேஷம் முதல் மீனம் வரை இருக்கக்கூடிய பலன்கள் என்ன இந்த மாதத்தில் வரக்கூடிய பலன்கள் உங்களுக்கு வரக்கூடிய சந்திராசம நாட்கள் என்னென்ன அப்படின்றத ஒன்று ஒன்றா வருஷப்படுத்தி பார்க்கலாம் அதற்கு முன்னாடி நீங்கள் என்னுடைய என்கிட்ட வந்து அஸ்ட்ரலாஜிக்கல் கன்சல்ட் எடுத்துக்கணும்னு விரும்பினீங்கன்னா உங்களுடைய டேட்டு டைம் பிளேஸ் ஆஃப் பர்த் உங்களுடைய பெயர் தாய் தகப்பனார் பெயர் வரலாம் அனுப்பி வைங்கோ என்னுடைய கட்டணம் என்னென்னு சொல்கிறேன் அதை அனுப்பிச்சிட்டு அதனுடைய ஸ்க்ரீன்ஷாட் யூடிஆர் நம்பர் எனக்கு ஷேர் பண்ணுங்க உங்களுடைய ஜாதகத்தை போட்டுவிட்டு அதுக்கப்புறம் வந்து உங்களுடைய ஜாதகத்தில் சந்தி இருக்கான்றது எல்லாத்தையும் பார்த்துட்டு அதற்கு பிறகு உங்களோட டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு டைம் கொடுக்குறேன் சந்தி அப்படின்றது பார்த்தேன்னா நட்சத்திர பாத சந்தி லக்ன சந்தி இந்த மாதிரி இப்போ இந்த டயத்தில் பிறந்து இவா மூணாம் பாதமாக நாலாம் பாதமாக இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கும் எனக்கு தெரிஞ்ச நிறைய பேர் வந்து மிருகசீஷம் ரெண்டாம் பாதம்னு நினச்சிட்டு இருப்பாள் ஆனால் மூணாம் பாதத்தில் இருப்பாள் மிதுன ராசியில் இருப்பா ரிஷபராசியில் ரெண்டாம் பாதம் இருக்கும் இவாளுக்கு வந்து பார்த்தேன்னா நாற்பது ஐம்பது வயசு கூட ஆயிருக்கும் இப்போ வரக்கூடிய நடக்கக்கூடிய தசை நல்லபடியாக இருக்கா நல்லபடியாக இருக்குதுன்னு இவா நினச்சின்னு இருப்பா ஆனால் அவளுக்கு நடக்கக்கூடிய தசை நல்லபடியாக இருக்காது இது வந்து பார்த்தீங்கன்னா கிருத்திகை ஒன்னாம் பாதம் ரெண்டாம் பாதத்தினுடைய ச இதுவும் மாறும் அது மாதிரி ரிஷபத்துக்கும் மேஷத்துக்கும் ஒரு ஒரு ராசிக்கும் ஒரு ஒரு பாதத்துக்கும் மாறக்கூடிய விஷயம் அதனால பாதத்தை பொறுத்து தான் வந்து உங்களுடைய லக்ன பாவம் உங்களுடைய சந்திரன் நிற்கக்கூடிய இடம் அதை தவிர உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம் இதெல்லாம் வந்து நடக்கக்கூடிய பலன்களை கொடுக்கும் கோச்சார பலன்கள் ஒரு இருபத்தஞ்சி சதவீதம் உங்களுடைய வாழ்வில் நடந்தாலும் எழுபத்தஞ்சு சதவீதம் உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம் மட்டும்தான் நடக்கும் சரி இப்போது ஒரு ஒரு ராசியாக மேஷம் முதல் மீனம் வரை இந்த விஸ்வாபசி வருஷம் கார்த்திகை மாதம் எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம் மேஷம் அஸ்வனி பலனி கிருத்திகை இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி ஆட்சி பெற்று போய் எட்டாம் இடத்துல மறைஞ்சிருக்கிறார் என்ன சார் இது மறைஞ்சு இருக்காருன்னு சொல்கிறீங்க மறைந்திருந்தாலும் அவருடைய இன்னொரு வீடுன்றதுனால ஆட்சி பெற்று போகிறதுனால வெளிநாடு வெளிவூர் வெளிமாநிலம் சென்று வரக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும் மறைந்திருந்து காரியத்தை சாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் மருத்துவம் சம்பந்தமான வியாபாரம் பண்ணுறவங்க அதை தவிர வந்து மண் இது அதாவது போர்வெல் பண்ணுறது அந்த மாதிரியான விஷயங்கள் இந்த கீழே வந்து அகழ் ஆராய்ச்சி அந்த மாதிரியான விஷயங்கள் இதுலாம் இருக்கிறவங்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் அதை தவிர வந்து ராணுவ வீரர்கள் அந்த யூனிஃபார்ம் சர்வீசஸில் இருக்கிற அழுக்கு பெரிய ஏற்றம் போலீஸ் சர்வீசஸில் இருக்கிற அளவுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைது பொதுவாகவே இந்த மாத கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியன் செவ்வாய் புதன் மற்றும் சுக்கிரன் இந்த நான்கு கிரகங்களினுடைய மாற்றங்களை வச்சு தான் மாத கிரக மாதத்தினுடைய பலன்களை சொல்வோம் இந்த மாதம் பார்த்தேன்னா கார்த்திகை மாதம் உங்களுடைய அதாவது விஸ்வாவசு வருஷம் கார்த்திகை மாதத்தில் விஸ்வாவச வருஷம் கார்த்திகை மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல ராசிநாதன் மறைஞ்சு சூரியனுடைய இருக்கார் சூரியனும் மறைஞ்சிருக்கார் அஞ்சாம் அதிபதியும் மறைஞ்சிருக்கார் ராசிநாதனும் மறைஞ்சிருக்கார் என்ன சார் இது இப்படி இருக்கே அப்படின்னா கவலைப்பட தேவையில்லை குருவின் பார்வையில் இருக்கா என்ன எப்படி இருந்தாலும் குருவின் பார்வையில் இருக்கா நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் அதை தவிர பார்த்தீங்கன்னா திருமணத்துக்கு பார்த்துட்டு இருக்க கண்டிப்பாக திருமண பாகியம் உண்டு எப்படி சார் சொல்றீங்க குருவின் பார்வை ராசிநாதனுக்கு உழருது அதை தவிர வந்து சப்தமத்தில் வந்து சுக்கரனும் புதனும் இருக்கா ஏழாம் அதிபதி ஏழாம் இடத்திலேயே இருக்க நல்ல ஒரு விசேஷமான காலம் நிச்சயமாக வந்து எதிர்ப்பு மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது அதோடு புதன் ஆறாம் அதிபதி மூணு ஆறுக்கு உண்டான வேலையில் சிறு மாற்றங்கள் இருக்கும் வேலையில் ஏற்றங்கள் இருக்கும் வேலையின் மூலமாக வெளிநாடு வெளியூர் போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார் ஒரு பக்கம் குரு பகவான் கதி அடைகிறார் இந்த பக்கம் பார்த்த சனி பகவான் வக்கர நிவர்த்தி பதினொன்றாம் இடத்துல வக்கர நிவர்த்தியார் பெரிய விசேஷத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் தொழில் அபரிமிதமான ஏற்றம் கிடைக்கும் திடீர் பண லாபங்கள் அபரிமிதமான ஏற்றங்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைப்போகிறது அதவரை பார்த்த இல்லையானால் மூத்த சகோதர சகோதரிகளோட சிறு சிறு மனக்கசப்புக்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த மேஷராசிக்காரர்களுக்கு இருக்கும் இரண்டாவது திருமணத்துக்கு பார்த்துட்டு இருக்கிறவர்களுக்கு அந்த இரண்டாவது திருமணம் கைகூடக்கூடிய வாய்ப்பு வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்காது இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா குருவின் குருவும் வந்து நாலாம் இடத்துல வக்ரகதி அடையர் அதனால் சிறு சிறு என்ன சொல்வது படிக்கிறதுல நல்ல ஒரு படிப்பு இருக்கும் மேல் படிப்பு கிடைக்க கிடைக்கக்கூடிய வாய்ப்பு ஆனால் வெளிநாடு போ படிக்கக்கூடிய வாய்ப்புகள் சற்று கம்மியாக இருக்கும் உள்நாட்டிலேயே வந்து மேல் படிப்பு படிக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வாய்ப்பு வாய்ப்புகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு சரி மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இந்த மேஷ ராசிக்காரர்களுக்கு ஏற்றமான காலம் சனி பகவானுடைய மாற்றம் அதாவது வக்கர நிவர்த்தி தொழிலில் அபிவிருத்தியை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது மூத்த சகோதர சகோதரிகளோட சிறு சிறு மன இருக்கக்கூடிய வாய்ப்புகள் குருவினுடைய வக்கரகதி ரெண்டாம் தேதியிலிருந்து அதாவது கார்த்திகை மாதம் ரெண்டாம் தேதி பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து பார்த்தேன்னா குரு வக்கரகதி அடையிறதன் மூலியமாக நிச்சயமாக சிறு சிறு அதாவது உங்களுக்கு வெளிநாடு போய் படிக்கணும்னு பார்க்குறீங்கன்னா அது முடியாமல் போகும் ஆனால் படிப்பில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் தாயின் உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கும் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஏற்றம் கொடுக்கக்கூடிய காலகட்டம் அதை தவிர புதிய வீடுமனை வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக வரும் திருமண பாக்கியம் கைகூடும் ஏன்னா சமசப்தமத்தில் சுக்கர பகவான் புதனும் இருக்கார் சுக்கரனும் புதனும் இருக்கார் சுக்கரன் வந்து ஒரு பத்து நாள் இருக்கார் புதன் ஒரு இருபது நாள் இருக்கார் இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக கல்யாணம் பாக்கியங்கள் பாக வரக்கூடிய வாய்ப்பு என்ன சு குரு வந்து உங்களுடைய ராசிநாதனையும் பார்க்குறார் நல்ல ஒரு ஏற்றம் அவங்களுடைய ராசிநாதன் ஒரு இருபது நாளைக்கு அதாவது ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரலாம் எட்டாம் இடத்துல மறைஞ்சிருந்தாலும் குரு பார்வையில் இருக்கிறது விசேஷம் அதவரை பார்த்த இல்லையானால் ஒன்பதாம் இடத்துக்கு வந்து செவ்வாய் போகிறார் எப்போ அப்படின்னா ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து குருவினுடைய வீட்டுக்கு போகிறார் ராசியின் அதிபதி ஒன்பதாம் இடத்துல போய் இருக்கிறதுனால தந்தையின் ஓட ஒரு நல்ல இணக்கமான ஒரு நல்ல ஒரு அன்யோன்யம் இருக்கக்கூடிய வாய்ப்பு தந்தையின் மூலியமாக பணவரை வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா எட்டாம் இடத்துல சுக்கரன் மறையக்கூடிய காலகட்டம் வரும் அது எப்போ அப்படின்னா கிட்டத்தட்ட பா அதாவது இப்போ ஒரு இருபத்தி ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரம் இருபத்தி ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வந்து ஒரு பத்து நாளில் சுக்ரன் சம சப்தமத்திலேருந்து எட்டாம் இடத்துல மறையிறர் இருந்தாலும் குருவின் பார்வை இருக்குது அது ஒரு ரொம்ப விசேஷத்தை கொடுக்கும் எதிர்பாலனத்தவர் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இருந்தாலும் பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது கணவன் மனைவிக்குள்ளே நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சில நாட்கள் தள்ளி வைக்கிறது நல்லதுன்னு சொல்கிறோம் அந்த சில நாட்கள் சந்திராஷ்டம நாட்கள்னு சொல்கிறோம் இந்த சந்திராஷ்டம நாட்களில் பார்த்த இல்லையானால் அதாவது இருபது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து இருபத்தி ரெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரலும் உண்டான நாட்கள் சந்திராஷ்டம நாட்கள் இந்த சந்திராஷ்டம நாட்களில் புதிய முயற்சி வேண்டாம் வழி ஒரு வழி வேண்டாம் பிரயாணம் வேண்டாம் ஒருவேளை பண்ண வேண்டியிருந்ததுன்னா சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரத்தை பண்ணுங்க அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் போயிட்டு உங்களால் முடிஞ்சது ஒரு அரை டம்ளர் பால் அபிஷேகத்தை கொடுத்துட்டு போங்க இந்த மாதம் வந்து நீங்கள் முருகப் பெருமானை வணங்குங்க நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் தோரம் பருப்பு தானம் கொடுக்கும் பருப்பு தானம் கொடுக்கறதன் மூலியமாக இந்த கார்த்திகை மாதம் உங்களுக்கு ஒரு பெரிய பிரகாசத்தை ஏற்படுத்தக்கூடும்